அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி கணதனும் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் ஓம் சக்தி பராசக்தி அம்பாள் அருளாசியுடன் ஆண்டாள் அவருடைய திருப்பாவை ஆண்டாள் அம்பாளுடைய அனுக்கிரகத்தோடு இப்போது நாம் காண ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் 29. பாடலும் வரிக்கு வரி விளக்கமும் எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகத்தோடு தங்களுக்கு வழங்குவது மிக்க மகிழ்ச்சி. காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவனர் பெருக. பல தேவலோகரசிகள் அடங்கிய காணொளி. அவனால் அவன் தாள் வணங்கி நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போது வர்ண பகவானும் மழை பெய்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம பிரபஞ்ச ஆற்றல் இந்த காணொலியை இப்போ படைத்துக்கிறோம். இந்த செயல் அனைவருக்கும் கிடைத்து இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி. இந்த காணொலியை பார்க்கின்ற உங்களுக்கும் கோடான ஒரு நன்றி. இந்த செயல் ஆரம்பிக்கப்படுகிறது. பாசுரம் 29. சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையே அடியோமே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்ந்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல். கொல்லாமல்னா அந்த கொல்லாமல இந்த கொல்லாமல் இல்லை. இது வந்து ஒரு பானையில் தண்ணி ஊற்றணும்னா அது கொல்லாமல் போகாதே இற்றை பறை கொள்வான் அன்று கான் கற்றை பால் தயிர் நெய் உடையோம் என்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றாமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலார் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, அதிகாலை நேரத்தில் உன்னிடம் வந்து உன்னை வணங்கி சேவை செய்வதற்காக வந்தோம். உன் பொற்றாமரையே அடியோமே போற்றும் பொருள் கேளாய். உன் பொன் தாமரை போன்ற திருவிடையிலேயே நாங்கள் போற்றி வணங்குகின்றோம். அந்த உண்மையான பக்தி பொருளை நீ கேட்டு அருள் புரிவாயாக. பெற்றம் மேய்த்தும் உண்ணும் குலத்தில் பிறந்து, அதாவது பசுக்களை மேய்த்து வாழும் எளிய யாதவ குலத்தில் பிறந்தவனே, நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது, உன் திருத்தொண்டை செய்யும் பாக்கியத்தை எங்களிடம் விலக்காது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான். இறை என்று கேட்கும் பறை வரம் மட்டும் எங்கள் நோக்கம் அல்ல. நம்ம கேட்கிற வரம் இல்லை. கற்றை பால் தயிர் நெய் உடையோம். பால் தயிர் நெய் போன்ற செல்வங்களுக்கு கூடிய வளமான வாழ்வு வேண்டும். பால் தயிர் நெய் போன்ற செல்வங்களுடைய எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் தன் உன்னோடு எப்போதும் ஏழேழு பிறவிக்கும் உன்னோட இணைந்திருக்க வேண்டும். உற்றாமே ஆவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். உன் நெருங்கிய உறவாகி உனக்கே அடிமையாக சேவை செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலார் எம்பாவர். எங்களின் மற்ற அனைத்து ஆசைகளையும் நீக்கி உன்னையே அடைய வேண்டி பக்தியை மட்டும் தருவாயாக. ஆண்டாள் திருப்பாவை பாசத்தோட 29 மைய கருத்து என்னன்னா, அழகான பக்தி பொருளை ஆண்டாளுடைய உயர்ந்த சரணாகதி தத்துவம். நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனால் வந்தால் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் எல்லாம் வல்ல இறைவன். கோவிந்தா ஹரே கோவிந்தா கோகுலநந்த கோவிந்தா ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணமே. ஓம் ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல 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 பாண்டுரங்க விட்டல. இந்த ஆண்டாள் திருப்பாவை மார்கழி இன்னும் நாளையோட முடிய போகுது. அவனால் அவன் வணங்கி அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவன் செயல் கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இறைவா.